வணக்கம் நண்பர்களே. நம்ம Tnmediait சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பார்த்தோன்னா ஒரு பொதுவான விமர்சனங்களாக தான் இருக்குமே தவிர, இந்த கட்சி வந்து உயர்ந்த கட்சி, இல்லை இந்த கட்சி வந்து ரொம்ப வந்து பலவீனமான கட்சி அப்படி என்று குற்றம் சாட்டவோ இல்லை தாழ்வுபடுத்தவோ விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறது இல்லை. கள நிலவரமும் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களும் அடிப்படையில் தான் இந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்து இந்த சேனலில் வந்து நம்ம சொல்லப்படுது. அதனால் வந்து நீங்கள் பார்க்குறவங்க வந்து இவங்க வந்து இந்த ச இந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆதரவான நிலைப்பாடு எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க வந்து இந்த கட்சிக்கு ஆதரவானவங்க போல இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இது போன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான் இப்போ நம்ம வந்து இந்த செய்தி தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுகவுடைய சரிவுகளும் நாம் தமிழர் கட்சியோட முன்னேற்ற பாதையும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தலைப்பில் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவோட சரிவு. சரிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆல்ரெடி இருந்த அதிமுக ஆட்சியோட குறைபாடு, கடந்த கால அதிமுக ஆட்சியோட குறைபாடுகளை வந்து பயங்கரமாக சுட்டி காட்டி மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து சம்பாரித்து திமுக வந்து பல கூட்டணிகளை வந்து அமைச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து ஆட்சியில் வந்து அமர்றாங்க. ஆட்சியில் அமர்ந்தோட்டி எல்லாருமே பயங்கரமாக பேசப்படுது, திமுக ஆட்சி வந்ததும் இப்படி செய்வாங்க அப்படி செய்வாங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது நல்லாவே ஆரம்பித்தாங்க. ஏன்னா அந்த டைமில் கொரோனா காலகட்டம் முடிகிற டைமு, அந்த டைமில் நல்லா சிறப்பாகவே கையாண்டாங்க. ஆனால் அதுக்கடுத்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தோன்னா ஒரு சில சறுக்கல்களாகவே அமைஞ்சது. முக்கியமாக பார்த்தோன்னா மகளிருக்கு அந்த உரிமை தொகைங்கிறது ஆரம்பத்துலேருந்தே தள்ளி போட்டு தள்ளி போட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ தான் செப்டம்பர் மாதத்துலேருந்து தான் கொடுக்கப்பட்டதாக இருக்கட்டும், நீட் விலக்கு மசோதாவாக இருக்கட்டும், இல்லை அடுத்தது பார்த்தோன்னா லோன், அதாவது வேளாண்மை விவசாய லோனை வந்து தள்ளுபடி பண்ணுற விஷயமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆசிரியர்களுக்கு வந்து பணி பணி நிரந்தரம், அதாவது டெட்டு ஆசிரியர்களுக்கு வந்து இன்னொரு நியமன தேர்வு அப்படிங்கிறது இல்லாமல் டைரெக்டாக வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் போடுறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை வழக்கை வந்து விரைந்து முடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து முன்னாள் அமைச்சர்கள், அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஊழல் வழக்குகளை வந்து விரைந்து முடிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், முன்னாள் முதலமைச்சர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களோட மரணம் குறித்த விசாரணை, இந்த போன்று பல விஷயங்கள் வந்து முன்னெடுத்து பயங்கரமாக பேசினாங்க. பட் எதுவுமே வந்து இப்போ எதுவுமே செய்யாதது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க மக்கள்கிட்ட வந்து இப்போ முக்கியமாக இப்போ கடந்த ஒரு சில மாதங்களாக பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த கடந்த டிசம்பர் மாதம் வந்து சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கடுத்து தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெய்த தொடர் கனமழையாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் வந்து உடனடியாக இறங்கி தீவிரமாக மக்களுக்கு ஒரு ஆறுதலாக சப்போர்ட்டாக என்ன செய்யணும், என்ன போகணும் வரணும், நிவாரணமாக இருக்கட்டும், எல்லாமே களத்தில் இறங்கி அவங்க செய்யாதது மிகப்பெரிய ஒரு மைனஸாக வந்து மக்களிடையே வந்து பார்க்கப்படுது. அது வரைக்கும் பார்த்தோன்னா எதிர்கட்சிகள் பேசிட்டு வந்ததோடு சரி, மக்கள் வந்து அங்கங்கே சிறு சிறு வருத்தங்கள் இருந்துச்சே தவிர அந்தளவுக்கு ஒரு எதிர்ப்பு கணைகள் அப்படிங்கிறது திமுக மேலே இல்லை. பட் இந்த பெருவெள்ளங்களில் வந்து சென்னையை சென்னையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக குறிப்பாக அந்த வட சென்னை மக்கள்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கொதிப்பாக அடைஞ்சாங்க திமுக மேலே. ஏன்னா வந்து யாருமே வந்து பார்க்கல, ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பர் யாருமே வந்து எட்டி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் வந்து நிலவப்பட்டது. பார்த்தாங்க, பார்த்தது பார்த்தோன்னா ஒரு சில பகுதிகளை மட்டுமே பார்வையிட்டாங்களே தவிர கடைசி இருக்கக்கூடிய மூளை தெருக்கள் வரைக்கும் வந்து யாருமே வந்து பார்க்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக வந்து அமைஞ்சது. அதே மாதிரி பார்த்தோன்னா நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்கள், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லையும் அதே மாதிரி தான் ஏற்பட்டது. அங்கே வந்து பார்த்தோன்னா நிவாரணப் பொருட்கள் வந்து வழங்குறதுல வந்து ஒரு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி பார்த்தோன்னா இறங்கி எல்லா மக்களுக்கும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்ச ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில வாரங்கள் கழித்து தான் அவங்க வந்து நிவாரணத்தை வந்து அறிவிக்கிறாங்க. ஆறாயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரி நிவாரணம் அறிவிக்கிறாங்க. என்ன தான் அறிவித்தாலும் அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தோளோட தோளாக நின்றிருக்கக்கூடிய அந்த திமுக கட்சி அந்த இடத்துல ஒரு சிறிய தவறுதலை வந்து விட்டுட்டாங்க. அந்த தவறை வந்து அவங்க கரெக்டாக சரி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க பயப்படாமல் வந்து நிற்கலாம். ஏன்னா வந்து இன்னும் ஒரு நாலு மாதங்களில் வந்து ஒரு தேர்தலை வந்து சந்திக்க போகக்கூடிய சூழலில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸாக வந்து அந்த கட்சிக்கு வந்து பார்க்கப்படுது. இதுலேருந்து அவங்க மீண்டு எப்படி இந்த நாலு மாதத்தில் மக்களை மக்களோட மனசை வந்து மறுபடி நல்ல எண்ணத்தில் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இது வந்து மிகப்பெரிய ஒரு சரிவாக வந்து திமுக ஆட்சிக்கு பார்க்கப்படுது. படித்தவர்களாக இருக்கட்டும், படித்த இளைஞர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாமர மக்களாக இருக்கட்டும், வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், கல்லூரி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த போன்று எல்லா மாணவர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன ஒரு மைனஸாகவே பார்க்கப்படுகிறது திமுக ஆட்சியில். காரணம் என்னென்னா, இவங்களும் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஏடிஎம்கே மாதிரி தானே பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களும் அதே மாதிரி தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவங்க என்ன தான் வந்து நாங்கள் வந்து ஒரு பாஜகவை எதிர்ப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து தோழ்மையோடு நிற்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாலும், இருந்தாலும் மக்களோட மனசில் வந்து இவங்க ஏடிஎம்கேக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு தான் dmk அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படலை. அது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், இவங்க அதிமுகவை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் dmk அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. அந்த மாதிரி இல்லாமல் இவங்க கொஞ்சம் திமுக என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெளியே வரணும். அதுலேருந்து வெளியே வந்து நாங்கள் முற்றிலுமாக மாறுபட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அவங்க சொல்லக்கூடிய இடத்துல இல்லை, இவங்களும் அதே மாதிரி தான் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லை, இப்போ அடுத்தடுத்து பார்த்தோன்னா அமைச்சர்கள் க கைது செய்யப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்போ செந்தில் பாலாஜி வந்து ஊழல் வழக்கில் மாட்டி சிறையில் இருக்கார். அதுக்கடுத்து பார்த்தோன்னா இப்போ பொன்முடி வந்து வழக்கு, அவருடைய அமைச்சர் பொன்முடி வழக்கு அவரும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி அவருக்கு தீர்ப்பு சொல்லியாச்சு, ஒரு மாத காலகட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார அவர் வந்து ஜாமீன் வாங்கி வெளியே வந்துடுவாரா இல்லை மறுபடி ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படுமா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஏவா வேலா இருக்கட்டும், தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், அடுத்தது பார்த்தோன்னா அனிதா ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்தடுத்த அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பட்டியல் லிஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே வந்து ஒரு ஊழல் வழக்கில் மாற்றுறதுங்கிறது பார்த்தோன்னா மக்கள் மனசில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் எப்படி திமுக வந்து இதுலேருந்து மீண்டு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இது கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து மௌனம் காத்துக்கிட்டே வருது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க. தப்போ தவறோ எதிர்த்து பேசலாம், ஆனால் எதிர்த்து பேசாமல் மு முடிஞ்ச வரைக்கும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி சூழலில் தான் நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய ஆரம்ப கட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் முத முதல்ல களத்தில் இறங்குறாங்க. பதினாறில் பார்த்தோன்னா அவங்க வந்து ஒரு சதவீதத்தோடு இறங்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா எம்பி எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோன்னா ஒன்றுங்கிறது என்னவாகுதுன்னா நாலுங்கிறது மாறுது, நாலுங்கிறது இப்போ வந்து எட்டாக வந்து நிற்கிது. ஸோ எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்துருக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தில். அடுத்து இப்போ சந்திக்கக்கூடிய இந்த நாலு மாதம் கேப்பில் சந்திக்கக்கூடிய அந்த எம்பி எலெக்ஷன், அதாவது மக்களவைத் தேர்தலில் வந்து எப்படி இவங்க வந்து மேலே வரப்போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசும் பொருளாக வந்து தமிழ்நாட்டு மக்களிடையே இருக்குது. ஏன் அப்படின்னா கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை படிக்கக்கூடிய ப பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தோன்னா அதிகப்படியான இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக வந்து சீமான் ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்து பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம என்ன தான் வந்து அதிமுக எதிர்கட்சியாக இருந்தாலும் அதிமுக எதிர்கட்சி பலமாக வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பேச பேச மாட்டேங்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் அதிமுகவுக்கு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல இறங்கி மக்களுக்காக வந்து போராடணும். அந்த மாதிரி ஒரு போராட்டத்தில் வந்து அதிமுக வந்து முழுமையாக ஈடுபடுத்தாமல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பேசுகிறாங்க, விஷயத்தை எதிர்த்து பேசுகிறாங்களே தவிர களத்தில் வந்து இறங்கி மக்களுக்காக வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய மைனஸாக பார்க்கப்படுது. ஒரு போராட்டத்தில் வந்து இறங்க மாட்டேங்கிறாங்க. மக்களுக்காக வந்து ஆதரவு நிலைப்பாடு வந்து சொல்கிறதோடு நிறுத்திடுறாங்களே தவிர அது மக்களோட மக்களாக வந்து இணைந்து செயல்பட மாட்டேங்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய மைனஸாக வந்து அதிமுகவில் பார்க்கப்படுது. அதுக்கு பதிலாக நாம் தமிழர் கட்சி வந்து களத்தில் இறங்குறாங்க, மக்கள் கூட வந்து நிற்கிறாங்க. எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் போராட்ட களமாக இருந்தாலும் அவர் ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா இறங்குறாரு, போராட்டத்தில் போய் நிற்கிறாரு, மக்களோட மக்களாக நிற்கிறாரு. இப்போ பரந்தூர் விமான நிலையம் அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அடுத்து வந்து ஸ்டெர்லைட் போராட்டம் அதில் வந்து மக்கள் அந்த இதுக்காக இருக்கட்டும், அப்புறம் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைகள் அந்த எதிராக இருக்கட்டும், மணல் கொள்ளையடிப்பு மணல் கொள்ளையடிக்கிற அந்த ஒரு விஷயங்களில் மணல் அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு ஆற்று மணலை எடுக்கக்கூடாது அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு போராட்ட காலத்துலேயும் வந்து சீமான் என்ன பண்ணுறாருன்னா இறங்கி போராடுற மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக அவருடைய வளர்ச்சி பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு ஏறுமுகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, சென்னை பெருவெள்ளம் அந்த பகுதியில் பார்த்தோன்னா பெருவெள்ளம் டைமில் எந்த ஒரு கட்சியுமே இறங்கி வேலை செய்யாத நிலையில் நாம் தமிழர் கட்சி பார்த்தோன்னா இறங்கி நிவாரணப் பொருட்கள் வழங்கினதாக இருக்கட்டும், தெரு தெருவாக ஏரியா ஏரியாவாக அவங்க வந்து இருந்து எல்லா உதவித்தொகை செஞ்சதாக இருக்கட்டும், அது மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டை வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி பார்த்தோன்னா தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களே அதே மாதிரி தான் அவங்களுடைய கீழ்மட்ட தொண்டர்கள், அவங்களுடைய கீழ்மட்ட பணியாளர்கள் எல்லாமே வந்து இறங்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயங்கரமாக இதில் வந்து இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கொடுத்துருக்கு. இந்த ஆதரவு வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை ஒரு பலமாக வந்து பார்க்குறாங்க. இந்த பலத்தோடு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்தது வந்து நாடாளுமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இந்த ஒரு பலத்தோடு அவங்க முன்னேற்ற பாதையில் போக போகிறாங்க. ஏன்னா வந்து ஒன்று மூணு இப்போ வந்து எட்டுக்கு வந்திருக்கு. அடுத்து எட்டுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ரீச் அவங்களுக்கு வந்து வரப்போகுதுன்னு தெரியல. ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ரீச் வந்தால் கூட அது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் அவங்களுக்கு வந்து சேரும். ஆனால் அதே வந்து திமுகவுக்கு ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் மைனஸ் ஆனால் கூட அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக வந்து அமையும். ஸோ இதை வந்து திமுக வந்து உன்னிப்பாக வந்து கவனித்து அவங்க வந்து மாறிக்கிட்டாங்க அப்படின்னா தப்பிச்சாங்க. மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தப்பிச்சாங்க. இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் எங்களுக்காக தான் நாங்கள் பார்ப்போம், எங்களை நாங்கள் சேவ் பண்ணிக்குவோம், எங்களுடைய அமைச்சர்களை நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் வச்சுக்குவோம், இப்படியே அவங்களுடைய பார்வைகள் இருந்து மக்களை சரியாக கவனிக்கல அப்படின்னா அவங்களுடைய பாதை மிகப்பெரிய ஒரு மைனஸில் கொண்டு போய் அது அதில் பாதாளத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் அவங்க என்னென்ன முன்னேற்ற பாதையை எடுக்க போகிறாங்க, இல்லை நாம் தமிழர் முன்னே நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களுடைய பாதையில் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது இவங்களுடைய திமுக ஆட்சியோடைய வீழ்ச்சியும் சரிவு பாதையும், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட முன்னேற்ற பாதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து டே பை டே இதே மாதிரி போய்கிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா நாம் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக வந்து நிற்கும். இதற்கு உங்களுடைய பதில்கள் என்ன அப்படிங்கிறது உங்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Tnmediait இந்த சேனலை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இன்னும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம்.